இன்றைக்கி ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் போல் சோம்பு பொரிய விட்டுட்டு கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளியும் இது போல் நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்று இல்லைன்னா ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. நல்லா இது போல் வதக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை கிலோ உருளைக்கிழங்கு குக்கரில் வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது போல் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த டைமில் இந்த கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இதில் இனிமேல் தண்ணி சேர்க்க வேணாம், அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. ஆல்ரெடி நம்ம வேக வச்ச கிழங்கு அப்படின்றனால நல்லா வந்து கிளறி கொடுத்தாலே போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. சாம்பார், ரசம் இது எல்லாத்துக்குமே சரியான மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக உங்களுக்கு வேணும்னா பூண்டு ரெண்டு பல்லு வந்து தட்டி தோலோடு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.